ஆயுத பூஜை அல்லது ஆயுத பூஜை என்பது ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் கொண்டாடப்படும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்து பண்டிகையாகும். இது அஸ்திர பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு பாரம்பரிய மற்றும் குறிப்பிடத்தக்க பண்டிகையாகும். பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பண்டிகையை கொண்டாட தங்கள் விடுமுறை நாட்களை திட்டமிட விரும்புகிறார்கள். இந்த விழா ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஆயுத பூஜையாகவும், தமிழ்நாட்டில் ஆயுத பூஜையாகவும், கேரளாவில் ஆயுத பூஜையாகவும் கொண்டாடப்படுகிறது. வடகிழக்கில் இது மகா நவமி என்று அழைக்கப்படுகிறது. ஒடிசாவில் இது அஸ்திர பூஜை என்றும் கொண்டாடப்படுகிறது. இது கர்நாடகாவில் தசரா பண்டிகையின் ஒன்பதாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. நம் வாழ்வின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கும் அனைத்து வகையான கருவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாள் இது. பண்டிகை நாளில் வணங்கப்படும் கருவிகளில் ஸ்பேனர்கள், கத்தரிக்கோல் மற்றும் ஊசிகள் போன்ற சிறிய பொருட்களும், வாகனங்கள் மற்றும் இயந்திரங்கள் போன்ற பெரிய பொருட்களும் அடங்கும்.
ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதியையும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமியையும் தெய்வீகத்தாய் என்றும் அழைக்கப்படும் பார்வதியையும் மக்கள் வணங்குகிறார்கள். ஆயுத பூஜையின் போது வாத்தியங்களை வழிபடுவது வெற்றியை தரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆயுத பூஜை என்பது பாவிகள் மீது வெற்றி பெற்றதை கொண்டாடுவதாகும். மக்கள் தங்கள் கருவிகள் கருவிகள் மற்றும் வாகனங்களை கழுவி பின்னர் அவற்றை வணங்குகிறார்கள். வணிகர்களும் தங்கள் கடைகளை சுத்தம் செய்து பூஜை செய்கிறார்கள். பூஜைக்குப் பிறகு கடைகள் மூடப்படும். ஆயுத பூஜை என்பது அலுவலக புத்தகங்கள், பள்ளி புத்தகங்கள் போன்றவற்றை வணங்குவதற்கு ஒரு அருமையான நாள். பண்டிகையின் பல்வேறு சடங்குகளை செய்ய மற்றும் தங்களுக்குள் பண்டிகை வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள மக்கள் பாரம்பரிய உடைகளில் தயாராகிறார்கள். தமிழ்நாட்டில் மக்கள் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை செய்கிறார்கள். அனைத்து வகையான இசைக்கருவிகள் மற்றும் பள்ளி புத்தகங்களை சரஸ்வதி தேவியின் முன் வைக்க வேண்டும். மேலும் பூஜை குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களால் நடத்தப்படுகிறது. பண்டிகையின் சடங்குகள் ஒரு பகுதிக்கு மற்றொரு பகுதி வேறுபடுவது இப்படித்தான். நவராத்திரியின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று ஆயுத பூஜை. இந்திய கலாச்சாரத்தில் இந்த அம்சத்தை நாம் உருவாக்கி வைத்துள்ளோம். எந்த ஒரு கருவியாக இருந்தாலும் உங்கள் கலப்பையை பயன்படுத்துவதாக இருந்தால் முதலில் அதற்கு தலை வணங்கி பின்னர் அதை பயன்படுத்துவீர்கள். நீங்கள் ஒரு புத்தகத்தை பயன்படுத்துவதாக இருந்தால் முதலில் அதனை வணங்கி பின்னர் அதை பயன்படுத்துவீர்கள். ஆயுத பூஜை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு கருவியையும், அது தொழில், விவசாயம் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும், நீங்கள் அதை மதிப்புடன் அணுகுவதை குறிக்கிறது. உங்கள் துறை எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மதிப்புடனும் ஆழ்ந்த ஈடுபாட்டுடனும் நீங்கள் அதை அணுகும் வரை அது பலனை தராது. ஒரே இசைக்கருவி வெவ்வேறு நபர்களின் கைகளில் வெவ்வேறு விதமாக ஒலிக்கிறது.
ஒருவரின் கைகளில் அது சத்தமாகிறது, மற்றொருவரின் கைகளில் அது முற்றிலும் மயக்கும் இசையாக வெளிப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் அதை அணுகும் விதம் அப்படி இருக்கிறது. மதிப்பளிப்பது என்றால் வழிபடுவது அல்லது ஒரு சடங்கு செய்வது என்று அர்த்தமல்ல. மதிப்பளிப்பது என்றால் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நீங்கள் அதை உயர்வாக பார்க்கிறீர்கள். நீங்கள் அதை உயர்வாக பார்க்காவிட்டால், அது உங்களை விட குறைவானது என்று நீங்கள் நினைத்தால், பிறகு நீங்கள் அதில் ஈடுபாட்டுடன் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் எங்கு ஈடுபாட்டுடன் இல்லையோ அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்காது. எனவே நீங்கள் பயன்படுத்தும் எதையும் உங்களை விட உயர்வான ஒன்றாக கருதி அதற்கு தலைவணங்குகிறீர்கள். அப்போதுதான் அது ஆழ்ந்த ஈடுபாட்டை கொண்டு வருகிறது. அந்த ஈடுபாடு வந்துவிட்டால் நீங்கள் அதை நன்றாக கையாள்கிறீர்கள், அதனிலிருந்து மிக சிறந்ததை பெறுகிறீர்கள். இப்போது நீங்கள் வெறுமே பொருட்களை அடைவதை மட்டுமல்லாமல் செயல்களை செய்வதிலுள்ள ஆனந்தத்தை உணர்கிறீர்கள். வாழ்க்கை தரம் என்பது நீங்கள் எவ்வளவு அறுவடை செய்கிறீர்கள் என்பதில் இல்லை. தரமான வாழ்க்கை என்பது நீங்கள் செய்த செயலை எவ்வளவு ஆனந்தத்துடன் செய்திருக்கிறீர்கள் என்பதில் இருக்கிறது. உங்கள் கருவியை நீங்கள் மதிப்புடன் நடத்தினால் அது உங்களுக்குள் ஆனந்தத்தை கொண்டு வருகிறது. ஏனென்றால் நீங்கள் அதை தொடும் ஒவ்வொரு முறையும் கடவுளை தொடுவது போன்று உணர்கிறீர்கள். நீங்கள் எதை தெய்வீகமாக கருதுகிறீர்களோ அதனுடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பயன்படுத்தும் அனைத்து கருவிகளிலும் மிக அடிப்படையான கருவி என்றால் அது உங்களின் உடலும் மனமும் தான். ஆயுத பூஜை என்றால் உங்கள் சொந்த உடல் மற்றும் மனதை மதிப்புடன் அணுகுவது. நீங்கள் எதையாவது மதிப்புடன் அணுகினால் அந்த மதிப்பு இயல்பாகவே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை கொண்டு வருகிறது. உங்கள் சொந்த உடல் மற்றும் மனம் குறித்து நீங்கள் மதிப்புடன் இருந்தால் உங்களுக்கும் உங்கள் உடலுக்கு இடையேயும் மற்றும் உங்களுக்கும் உங்கள் மனதிற்கு இடையேயும் ஒரு இடைவெளியை நீங்கள் நிலைநிறுத்துகிறீர்கள். உங்களுக்கும் உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு இடையேயும் தெளிவான வேறுபாடு இருந்தால் அதுதான் துன்பங்களுக்கு எல்லாம் முடிவு. நீங்கள் அறிந்துள்ள எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் உங்களுடைய உடல் அல்லது மனதின் வழியாகத்தான் உங்களுக்குள் நுழைந்துள்ளது. நீங்கள் உடல் அல்ல, நீங்கள் மனமும் அல்ல என்பது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அனுபவமாக இருந்தால் துன்பம் உங்களை தொட முடியுமா? ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருந்தால் அது வாழ்க்கையில நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யும் சுதந்திரத்தை அளிக்கிறது. பக்ஷே வாழ்க்கை உங்களை தொடாது. அது உங்களை எந்த வகையிலும் காயப்படுத்தாது.